再加点盐。<Okay. S 2> okay.

மாநில பொருளாளர் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ஜி பார்த்திபன் எக்ஸ் மாவட்ட செயலாளர் ஏ ஏழுமலை மற்றும் அரிதாஸ் கே எல் இளங்கோவன் கேஎஸ் இளங்கோவன் இளவழகன் சரவணன் தினேஷ்குமார் செல்லக்குமார் கே என் சேகர் லோகநாதன் தீனதயாளன் அம்பத்தூர் சக்கரவர்த்தி மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் நகர பேரூர் கிளை பொறுப்பாளர்கள் இங்கு கூடியிருக்கின்ற உயிரினும் மேலான பாட்டாளி கண்ணங்களே வணிக பெருமக்களே ஊடக நண்பர்களே இந்த தொகுதியிலே தொகுதியிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே பேசிய எல்லோரும் ஒவ்வொரு வேட்பாளருடைய தகுதி திறமை கோட்பாடு கொள்கைகளை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார்கள் பாலுவை பேசவிட்டால் என்னென்ன தொகுதிக்கு செய்ய முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கொள்கைகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகள் இந்த கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற மற்ற கட்சியினுடைய கொள்கைகளை பற்றி எல்லாம் மணிக்கண்களே பேசக்கூடியவர் பாத மூத்த வழக்கறிஞர் அந்த வகையிலே ஒரு நல்ல வழக்கறிஞரை உங்களுக்கு திறமையான வழக்கறிஞரை மக்கள் நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒருவரை உங்களது வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம் அவர் சொன்னார் மது இல்லாத தமிழகம் வேண்டும் அதற்காக உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று தொண்ணூறாயிரம் சாராய கடைகளை அதாவது மதுக்கடைகளை மூடியவர் அவர் இது ஒன்று போதாதா இந்திய அளவிலே சாராய கடைகள் இருக்கக்கூடாது என்று போராளி உச்ச நீதிமன்றத்திலே வெற்றி பெற்ற அவர் தமிழ்நாட்டிலே மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு கடைகளை மூடுவதற்கு வழி செய்தவர் அவர் எது ஒன்று போதாதா அதே நேரத்தில் இங்கே சொன்னார்கள் பாலு வேலு என்று வேலு அவர்கள் செய்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல நீங்கள் எந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் இந்த பக்கம் பத்து கிலோ எட்டு திசைகளும் நீங்கள் திரும்பினாலும் அவருடைய சாதனை அவருடைய அவர் அமைச்சராக இருந்தபோது செய்த சாதனை பழிச்சென்று தெரியும் ஆனால் அப்படிப்பட்ட நல்ல மனிதரை நீங்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெற செய்யவில்லை பணம்தான் வென்றது பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்று சொல்லுவார்கள் எதற்காக பாயும் பணம் பாதாளம் வரைக்கும் நல்ல கொள்கைகளை குழி தோண்டி புதைக்க பாயும் இன்றைக்கு சாராயக்கடை அடிக்கடி சொல்லுவதுண்டு அமைச்சர் வேலு அவர்கள் அமைச்சரானதும் என்னிடம் கேட்டார் ஐயா நான் என்ன செய்ய வேண்டும் நான் சொன்னேன் தமிழ்நாட்டில் நிறைய மீட்டர் காய்ச்சி பாதைகள் இருக்கின்றன ஒரே ஒரு மீட்டர் அளவுக்கு கூட பீட்டர் கேஜ் இருக்கக்கூடாது எல்லாம் பிராட்கேஜாக மாற்ற வேண்டும் என்று உடனே சொன்னேன் அவர் ஐந்தாண்டு காலம் போராடி லாலுவுக்கு ஒன்றும் தெரியாது அவர்தான் பெரிய அமைச்சர் இவர் இரண்டாவது அமைச்சர் ஆனால் மொத்தத்தையும் லாலு என்ன சொல்லிட்டார் நீயே பார்த்துக்கு போட்ட ஏனால் இவர் ஐஏஎஸ் அதிகாரி அதிகாரியாக இருந்தவர் அப்படி தமிழ்நாட்டிற்கு அவ்வளவு இவரை போன்று யாரும் செய்யவே இல்லை அதிலும் இந்த தொகுதிக்கு அவர் செய்த சாதனைகள் ஏராளம் அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் இங்கே தேர்தலிலே போட்டியிடப் போகிறவர் பாலுதான் இப்பொழுது எம்பி ஆன பிறகு மீண்டும் இன்னொரு முறை இரண்டாவது முறையாக எம்பியாக போகிறவர் அவர்தான் அப்பொழுது நீங்கள் சொல்ல போகின்றீர்கள் வேலுவை விட இந்த பாலு அதிகமாக இந்த ரோதிக்கு செய்தார் என்று நீங்கள் சொல்ல போகின்றீர்கள் உங்களுக்கு தர்மம் வெல்ல வேண்டுமா அல்லது சாராயம் வெல்ல வேண்டும் ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டிலே ரெண்டு லட்சம் பேர் சாராயத்தை கொடுத்து விட்டு சாகிறார்கள் ரெண்டு லட்சம் பேர் இது நடக்கக்கூடாது இப்படி ஒருவரும் ஒரு உயிரும் போகக்கூடாது என்று சொல்லக்கூடியவர் பாலு நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள் சாராய சாராய குளிக்க வேண்டும் உற்பத்தி செய்கின்ற அவருடைய ஆலையில உற்பத்தி செய்கின்ற அந்த சாராயத்தை எல்லோரும் குளித்து மா ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேர் சாக வேண்டும் என்று யாராவது நினைப்பார்கள் அவருக்கு வாக்களிப்பவர்கள் வாக்களிக்க நினைத்திருப்பவர்கள் கொஞ்சம் எண்ணிப்பாருங்கள் ஐயோ ஐயோ யாரும் சாகக்கூடாது எனக்கு அவன் காசு கொடுத்தான் அதனால மாம்பழத்தை தான் நான் ஓட்டு போட்டேன் பாலு வெள்ளம் காசு இல்லை இருந்தால் கொடுப்பாரு ஆனால் இல்லை அவர்கிட்ட ஆனால் அவர் உயிர்களை பற்றி மனிதர்களை பற்றி தொகுதிகளை பற்றி மக்களை பற்றி கவலைப்படுகிறவர் அதான முக்கியம் ஒரு குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும் நன்றாக நன்றாக படிக்க வேண்டும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவர் அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு வைத்திய வசதி ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர் பால் என்னுடைய ஆலையிலே உற்பத்தி செய்கின்ற சாராயம் எல்லாம் அதுமான உற்பத்தி கொண்டே இருக்க வேண்டும் ஒரு மக்கள் கொண்டே இருக்க வேண்டும் ரெண்டு லட்சம் பேர் ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவரா நீங்கள் யாரை விரும்புவீர்கள் எண்ணிப்பாரு ஐயோ இப்படிப்பட்ட வரைய நாங்கள் தப்பு செய்து விட்டோம் தப்பு செய்து விட்டோம் வேலுவை நாங்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் அதற்கு பிராயசித்தமாக இப்பொழுது நாங்கள் வேலுக்கு பதிலாக பாத வை நாங்கள் என்று நீங்கள் முடிவு கட்டுங்கள் இன்னொன்று ஒரு கேள்வி என்ன கேள்வின்னா ஒரு தேர்தலில் உங்கள் வீட்டில் உள்ள நகைக்கடைகளை எல்லாம் நகைகளை எல்லாம் அடகு வையுங்கள் நீங்கள் வச்சிங்க அடகு வச்சிங்க தேர்தலுக்கு பிறகு நாயக தள்ளுபடி செய்து விடுகிறோம் சொன்னார்கள் கடனை கட்டாமலேயே உங்கள் நாயகைகளை திரும்ப வாங்கி கொள்ளலாம் என்று திமுக வாக்குறுதி அளித்தது அதை நம்பி பல பேர் ஏமாந்தீர்கள் இரண்டாவது உங்கள் பிள்ளைகளின் கல்விக்கடன் உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்காக வாங்கிய கல்வி கடன் தள்ளுபடி செய்யும் என்று சொன்னார்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதா இல்லை ஆக புழுவார்கள் பச்சை பொய்ய சொல்லுவார்கள் ஊசாமல் சொல்லுவார்கள் வாய்வளிக்க சொல்லுவார்கள் மூணாவது ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி வேலை வழங்கப்படும் நாட்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும் என்றார்களே அப்படி உயர்த்தினார்களா நூற்றி ஐம்பது நாள் நடந்ததா சொல்லுங்கம்மா இல்லை அப்போ அப்படி சொன்னாவே அந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா வாக்களிக்க கூடாது நாலாவது ஐந்தரை லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று சொன்னார்களா ஐந்தரை லட்சம் பேருக்கு அரசு வேலை அதன்படி உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அரசு வேலை கிடைத்ததா இல்லவே அடுத்தது திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடி மது விலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள் அது சாத்தியமே இல்லை மது உற்பத்தி செய்கிறவன் மது விற்பவன் டாஸ்மாக் கடையினால் அந்த வருமானத்தில் அரசு நடத்துகிறவர்கள் இதை இந்த பொய்யை சொன்னார்கள் சாத்தியமில்லை ஆக நீங்களெல்லாம் திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து வினாக்களில் ஒன்றை கூட அவர்கள் செய்யவில்லை திமுக எப்பொழுதுமே இப்படித்தான் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லுவார்கள் அதனாலே நீங்கள் வேலுவை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அமைச்சர் எவ்வளவோ சொல்லலாம் நான் மீண்டும் சொல்லுகிறேன் அடுத்த ஐந்தாண்டுக்கு பிறகு பாலு எம்பி அல்லது அமைச்சர் ரெண்டும் சேர்ந்தும் வரலாம் அவரை போன்று இவரும் அமைச்சராகலாம் அப்படி வரும்பொழுது இந்த அரக்கோணம் தொகுதி எவ்வளவு வளர்ச்சி பெறும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள் ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக உலகமே பார்த்து வியக்கென்ற இப்படிப்பட்ட ஒரு தலைவரா எல்லா வல்லரசுகளுக்கும் உலகத் தலைவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்ற ஒரு பிரதமர் நம் பிரதமர் இந்திய பிரதமர் அவர் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக வேண்டும் நேரு குடும்பத்திலே நேரு மூன்று முறை இருந்தார் ஜவஹர்லால் நேரு அவருடைய பெண் இந்திரா காந்தி அம்மையார் மூன்று முறை இருந்தார் பிரதமராக இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் அந்த வகையில் நீங்கள் இந்த நல்ல கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் மக்களுக்காக எதையும் செய்யாதவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை தந்த கட்சிக்கு மீண்டும் வாக்களிக்க வேண்டாம் பொய் பொய்யா சொல்லுவார்கள் அப்படி நீங்கள் வாக்களித்தால் எரிகின்ற கொள்ளியை எடுத்து தலை சொரிகிறது தலை சொரிகிற மாதிரி ஓடுற மாதிரி இருக்கு அதுக்கு என்ன செய்கிறது கையால் தான் சொரிஞ்சுக்கணும் ஆனால் எரிகின்ற கொள்ளியை எடுத்து சொரிஞ்சுக்கலாமா எரிகின்ற கொள்ளியை போன்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் எப்படி இருப்பார் என்பதை இப்பொழுது இங்கே பேசிய எல்லோரும் சொன்னார்கள் அந்த வகையில் நீங்கள் மறக்காதீர்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஓரோடி வந்து உதவக்கூடியவர் பால் ஒரே ஒரு போன்ல நீங்க சொன்னா போதும் தோழமை கட்சியில் இருக்குள்ள பெருமைக்குரிய தலைவர்கள் என்னோடு அமர்ந்திருக்கின்ற பெருமைக்குரிய தலைவர்கள் மூலம் சொன்னாலும் உடனே வந்து இங்கே நிற்பார் பாலு அதனாலே இதை நீங்கள் மறக்காமல் அவருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து சமூக நீதி தழைக்க வேண்டும் என்று தமிழ் வளர வேண்டும் தன்னாட்சி அதிகாரம் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் அதனாலே இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்து உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்குவேன் தர்மம் வேண்டுமா அல்லது அதர்மம் வேண்டுமா தர்மம் வேண்டுமா அல்லது அதர்மம் வேண்டுமா தர்மம் வேண்டும் மது வேண்டுமா மது இல்லாத ஒரு நாடு வேண்டுமா அடிக்கடி சொல்லுவதுண்டு உண்டுமா விஷ்ணு சிவன் இந்த மும்மூர்த்திகள் வந்து எதிரில் நின்று ராமதாஸ் உனக்கு என்ன வேணும் என்ன வர வேண்டும் நீ கேட்ட வரத்தை கொடுக்கிறேன் என்று கேட்டால் நான் சொல்லுவேன் ஒரு சொட்டு சாராயமில்லாத தமிழ்நாடு வேண்டும் ஒரு சொட்டு நீர் கடலிலே போய் விழக்கூடாது இந்த இரண்டு வரத்தை கொடுத்தால் போதும் என்றுதான் கேட்பேனே தவிர வேறு எதையும் நான் கேட்க மாட்டேன் எனக்கு ஒரு பத்து சாராய கடை சாராய ஆலை வேணும் என்று கேட்க மாட்டேன் இதைத்தான் கேட்பேன் அதனாலே நன்றாக இந்த தொகையில் இருக்கிற மக்கள் இப்பொழுது கூட ஒரு வழக்கு போட்டிருக்கிறார் விளையாட்டு அறங்களே குடிக்கக்கூடாது அதே மாதிரி பன்னாட்டு மாநாடு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் அதில் குடிக்கக்கூடாது குடிச்சிட்டும் வரக்கூடாது வழக்கு போட்டிருக்கிறார் எப்படிப்பட்ட மனிதர் எப்படிப்பட்ட மனிதரை பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள் இன்றும் வழக்கு போட்டிருக்கிறார் குடிக்கு எதிராக அதனாலே நீங்கள் எல்லோரும் போய் மக்களிடம் சொல்லுங்கள் வராதவர்களிடம் சொல்லுங்கள் உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள் சகோதரிகளிடம் சொல்லுங்கள் உங்கள் பிள்ளை உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் வாழ வேண்டும் படிக்க வேண்டும் வேலைக்கு போக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மாங்கனிக்கு முக்கணியில் கனி மாங்கனி வாழுவை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற செய்யுங்கள் அதன் மூலம் நானூறு தொகுதிகளிலே ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற போகிறது நம்முடைய பிரதமர் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராகப் போகிறார் இந்த தொகுதியிலிருந்தும் இவர் அவருக்காக வாக்களிக்க வேண்டும் பிரதமராக அரக்கோணம் தொகுதியிலிருந்து அதனாலே நீங்கள் இப்பொழுது நடந்தவையெல்லாம் கெட்ட கனமாக நினைத்து இனி நீங்கள் காணுகின்ற இனி காணுகின்ற கனவுகள் நல்ல கனவாக பால தேர்ந்தெடுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு எல்லாமே நடக்கும் ஒரே ஒரு தொலைபேசியில் நீங்கள் பேசினால் ஓடோடி வந்து நிற்பார் பால் அதனால் இதையெல்லாம் மறந்து விடாதீர்கள் மறக்காமல் இந்த நல்ல வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுத்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு முடிக்கிறேன்